Hello friends, welcome to Vaishu'S vlog. நேற்று கிருஷ்ண ஜெயந்தி. எல்லாருமே கிருஷ்ணருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் ராதை தான் இருக்காங்க. அதனால் வைஷு பாப்பாவுக்கு ராதை அலங்காரம் பண்ணி இருந்தேன். பாப்பா பிறந்து 3 வயசு வரைக்குமே கிருஷ்ணர் அலங்காரம் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ராதையை நாங்களாவே மாற்றிட்டோம். தலைக்கு குளிக்க வச்சுட்டு சிக்கெடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். 1000 தடவை குதிச்சிரும். அதுக்கு தலையை தொட்டாலே பிடிக்கவே பிடிக்காது வைஷு பாப்பாவுக்கு. ரொம்ப பெருசாலாம் மேக்கப் அப்படியே கரெக்டாலாம் போட தெரியாது. வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சுட்டு குட்டியாக ஒரு மேக்கப் ரெடி பண்ணேன். ஆனால் மேக்கப் பண்ணணுன்னா ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ நேரம் வேணாலும் பார்த்திங்கன்னா பொறுமையாக உட்காந்துருக்கும். பெரிய பொண்ணுக்கிட்ட அந்த பொறுமை இருக்காது. அவளுக்கு வந்துட்டு இதெல்லாம் பிடிக்காது. ஆனால் வைஷு வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் பார்த்திங்கன்னா பொறுமையாக உட்காந்துருக்கும். சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு எதுக்காவது வாங்கினது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வருஷத்துக்கு ஒன்று வந்துருதா 2 பேருக்கும் வாங்குற மாதிரி ஆயிரும். அதனால் மொத்தமாகவே வாங்கி வச்சுருது இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே. இப்படி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வரும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது. ஐலைனர் போடுறது 2 பேருக்குமே ரொம்ப பிடிக்கும். பொறுமையாக 2 பேரும் அதை மட்டும் செய்வாங்க. கண்ணை திறக்கவே மாட்டாங்க. காஞ்சிருச்சுடா திற அப்படின்னு நான் சொன்னாலுமே ஐலைனர் போட்டுட்டா கண்ணை திறக்கவே மாட்டாங்க. வைஷு வந்துட்டு சின்ன பிள்ளையில ரொம்ப பேசிகிட்டே இருக்கும், கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்குமா. எனக்கு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அது கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா லிப்ஸ்டிக் எடுத்து போட்டு விட்டுட்டு நீ பேசினா லிப்ஸ்டிக் அழிஞ்சிரும்னு சொல்லிடுவேன். அதனால் வாயவே திறக்காது. அந்த மாதிரி வேலையெல்லாம் நான் வைஷுக்கிட்ட நிறைய பண்ணியிருக்கேன். இப்போ வைஷு பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்துட்டு எங்கள் அம்மாவும் அப்பாவும் சொல்லுவாங்க, நீ இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்த அப்படின்ட்டு. ஆனால் எனக்கே தெரியுது, ஓ அப்படியே என்னோடய டிட்டோவாக தெரியும் வைஷு சில நேரத்தில். போன வருஷம் அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கும்போது 2 பேருமே சிரித்து சிரித்து என்கிட்ட அடி வாங்கினாங்க. அதை தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க, போன வருஷம் இந்த நேரம் நல்லா அடி வாங்கிட்டு இருந்தேன்ல வைஷு அம்மா கிட்ட அப்படின்னு.
சின்ன மனசுக்கு விளங்கவில்லையே, நடப்பது என்னென்ன, என்ன எண்ணியோ புரியவில்லையே, நடந்தது என்னென்ன.
மேக்கப் முடிச்சதுக்கப்புறம் ஃபைனல் லுக் இது தான் ஃப்ரெண்ட்ஸ். வைஷுக்கு வந்துட்டு அலங்காரம் நல்லா இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றதுக்காக சாமி ரூமுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி பிரசாதம்னு சொல்லிட்டு வீட்டில் நான் எதுவுமே செய்யலை, எல்லாமே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். நைவேத்தியத்துக்கு வீட்டில் மட்டும் கொஞ்சமாக பாலை மட்டும் காய்ச்சி எடுத்து வச்சாச்சு. கிருஷ்ணருக்கு பிடிச்ச முறுக்கு, சீடை, அப்புறம் பால்கோவா, லட்டு எல்லாத்தையுமே வச்சு சாமி கும்பிட்டுட்டோம் நாங்களும். உங்கள் எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.